வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் 2025. நண்பர்களே, இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸ்பெக்டடாக ஒரு கட் ஆஃப் மதிப்பெண்கள் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மதிப்பெண்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நிச்சயம் வந்து நீங்கள் தீர்மானித்து கொள்ளலாம், வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று. சரி நண்பர்களே, இந்த கட் ஆஃப் எப்படி எடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, இந்த முறை வந்து பார்த்தோன்னா தகுதி தேர்வு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்டது, அதை பேஸ் பண்ணியும், காலி பணியிடங்கள் எண்ணிக்கையும் அதை பேஸ் பண்ணியும், தேர்வின் கடினத்தன்மை வினாத்தாள் எப்படி இருந்ததோ அதை பேஸ் பண்ணியும், போட்டியாளர்களின் எண்ணிக்கை எவ்வளோ பேர் exam எழுதுனாங்க அதை பேஸ் பண்ணியும் இது ஒரு எக்ஸ்பெக்டடாக நம்ம கட் ஆஃப் வந்து சொல்ல போகிறோம். கண்டிப்பாக அந்த மதிப்பெண்கள் இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தீர்மானித்துக் கொள்ளுங்கள். சரி நண்பர்களே, இது வந்து எல்லா மேஜர்ஸுக்குமே பொருந்தும். முதல்ல ஜென்ரல்னாவே இந்த முறை ஆவரேஜாகவே 90 வினாக்கள் இருக்கும் நண்பர்களே. 90 வினாக்கள் நீங்கள் சரியாக இருந்தால் நிச்சயம் ஜென்ரல்லே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பிசின்னு சொல்லும்போது நண்பர்களே, ஒரு 85 வினாக்கள் நீங்கள் சரியாக எழுதியிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக வாய்ப்பு இருக்கும். அடுத்து எம்பிசி அப்படின்னு சொல்லும்போது நண்பர்களே, ஒரு 80 வினாக்கள் இருந்தால் நிச்சயம் வாய்ப்புகள் உங்களுக்கு தாராளமாக இருக்கும். பிசிஎம்னு சொல்லும்போது ஒரு 76 வினாக்கள் நீங்கள் சரியாக போட்டிருந்தால் நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். பிசிஎம்லாம் மிக குறைவான கட் ஆஃபுக்கே கிடைக்குது நண்பர்களே. சார் நண்பர்களே, அடுத்து வந்து பார்த்தோன்னா எஸ்சி வந்து கண்டிப்பாக ஒரு 78க்கு வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே இந்த முறை. அடுத்து எஸ்சிஏ அப்படின்னு சொல்லும்போது நண்பர்களே, ஒரு 72லேருந்து ஒரு 75க்குள்ளே கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அடுத்து எஸ்டின்னு சொல்லும்போது அவங்க அந்த மினிமம் மார்க்ஸை ரீச் பண்ணாவே வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு 65 மதிப்பெண்கள் ப்ளஸில் கண்டிப்பாக எஸ்டிக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நான் அந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, முழுக்க முழுக்க மீண்டும் ஒரு முறை சொல்லிடுறேன் பாருங்கள், இது எல்லா மேஜர்ஸுக்கும் ஒரு எக்ஸ்பெக்டடாக தான் நம்ம இந்த கட் ஆஃப் வந்து சொல்லியிருக்கிறோம். இது வந்து பார்த்தோன்னா தேர்வின் கடினத்தன்மையும் தகுதி தேர்வின் அடிப்படையிலும் போட்டியாளர்களின் எண்ணிக்கையை பேஸ் பண்ணியும் காலி பணியிடங்களின் எண்ணிக்கையும் பேஸ் பண்ணியும் இதை வந்து நம்ம கொடுத்துருக்க நண்பர்களே. நிச்சயம் இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம். நீங்கள் இந்த மதிப்பெண்கள் கிட்டத்தட்ட ரீச் ஆகிட்டே இருந்தீங்கன்னா வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவை வந்து மற்ற trb தேர்வர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவாக இருக்கும். நாங்கள் என்னென்ன trb யில் அப்டேட் வருதோ அதெல்லாம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும் என்பதை இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.